Hello friends, welcome to Lexie Chellam channel. Friends, இன்றைக்கி நம்ம மொட்டை மாடி அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 1 or 2 times போட்டிருக்கேன். அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இன்றைக்கி. ஸோ இப்போ ஜூலையில் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஜூலை 6th 5th பாருங்கள். இதில் நிறைய ஃபிஷ் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி லோட்டஸ்லலாம் வந்து தண்ணி இருக்கிறதுனால நிறைய கொசுக்கள் வந்து முட்டையிட்டு உற்பத்தி ஆகும். அதனால் ஃபிஷ்ஷு 2-3 இப்படி விட்டு விட்டு விட்டோம்னா அப்படின்னா அதெல்லாம் சாப்பிட்டுடும், நமக்கும் ஹைஜீனிக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது மல்பெரி பாருங்கள். இப்போ தான் பூவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு, தெரியுதுங்களா? இது வந்து பசலையில் க்ரீன் பசலைக்கீரை பாருங்கள். இப்போ தான் கொடி வந்திருக்கு, க்ரீன் பசலை. இது ரெட் பசலை. அது அன்னைக்கெல்லாம் குழம்பு வைக்கிறதுக்காக எல்லாம் பறிச்சாச்சு. இது இந்த சுகர் லீஃப் பிளான்ட்டு. வீட்டில் ஒரு கோழி இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் சாப்பிட்டுடும் பாருங்கள், எப்படி சாப்பிட்டு வச்சுருக்கு அப்படின்ட்டு. ஸோ இதுவும் ஒரு வகையான கீரை தான். இந்த கீரை குழம்பு வைக்கும்போது மிக்சிங் கீரைக்காக இதை போட்டு யூஸ் பண்ணுவேன். தூதுவளை வீட்டில் நிறைய தூதுவளை செடி வச்சுருப்பேன், ஏன்னா சட்னி பண்ணுறதுக்காக. பாருங்கள், இது இந்த பசலைக்கீரையுடைய சீடு. இது லெமன் செடி. இது வளரவே இல்லைங்க, 2 இயர்ஸ் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, அப்படியே இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது வேறு டைப் ஆஃப் பிரண்டை. பிரண்டையிலே 2 வெரைட்டி வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், இது வேறு ஒரு பிரண்டை. இது இங்கே ஒரு ட்ராகனு, இதுவும் ஒரே ஒரு காய் மட்டும் வச்சது. நெக்ஸ்ட்டு இது மாலிஸ் இருக்கக்கூடிய ஃபிஷ்ஷு. இங்கேயுமே கப்பீஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃபிஷ். இது லோட்டஸ் இருக்குது இதில். இது வந்து லோட்டஸ் அப்படின்ட்டு ஆன்லைனில் வாங்கி இதை சீடு போட்டு சீட்லேருந்து வந்திருக்கிற லோட்டஸ் செடி. கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் ஒரு பூ கூட வரலை. 210 ருபீஸ்க்கு ஆன்லைனில் இது வந்து சீட் வாங்கி முளைக்க வச்சு இது போட்டு இவ்வளோ பெரிய செடி இருக்குது. 6 மாதமாக இப்படியே இருக்குங்க, ஒரு ஃப்ளவரும் இன்னும் வரல. லோட்டஸ் என்ன கலரு என்னன்னே ஒன்றும் தெரியல. இங்கே பாருங்கள், இங்கே வந்து உருளைக்கிழங்கு செடி இது. இங்கேவே வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை. நான் அங்கேயே ஆல்ரெடி ஒன்று காமிச்சிருந்தீங்களே, அது செகண்டு. இது லாஸ்ட் வீக் தான் வந்து பறித்து சட்னி அரைச்சாச்சு.
இது வந்து லில்லி ஷோ ஃப்ளவரு. ஸோ இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு. இது சக்கரவள்ளி கிழங்கு இப்போ வந்துருச்சுங்க, காஞ்சிருச்சு, கிழங்கு இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெருசு தெரியுதுங்களா? லாஸ்ட் வீக்கே எங்கள் ஹஸ்பண்ட் எடுக்கலான்னு சொன்னாங்க, நான் தான் நெக்ஸ்ட் வீக் எடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ பெருசு தெரியுது பார்த்தீங்களா கிழங்கு. பாருங்கள் எவ்வளோ பெருசு. இந்த செடி இப்படி காய ஆரம்பித்தாவே கிழங்கு வந்துச்சுன்னு அர்த்தம். இங்கே ரெண்டு தேங்காய் முளைக்க வச்சுருக்குறோம், அதை வெட்டி சாப்பிட்றதுக்காக. இங்கே பாருங்க, இதில் வெண்டைக்காய் செடி, கொடமிள கேப்சிகம், இங்கே ஒரு தூதுவளை, இங்கே ஒரு பம்கின் இல்லை, இது வந்து சொரக்காய், இது சின்ன வெங்காயம், இங்கே ஒரு லேடிஸ் ஃபிங்கர்.
குடமிளகா, கேப்சிகம், பம்கின்.
அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அன்னாச்சி பழம் நல்லா வந்துட்டுருக்குங்க. அன்னாச்சி பழம் செடி இந்த இயர் காய் வச்சிரும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அதே மாதிரி ஒரு பெரிய தூதுவளை. எதுக்கு இவ்வளோ தூதுவளை செடின்னு நினைப்பீங்க? நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இது போட்டு சட்னி அரைச்சிருவேன். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இப்போ காற்று காலன்றதுனால சளி, காய்ச்சல், இருமல் எல்லாத்துக்கும் இது ரசம் கூட வைப்பேன். ஏன்னா கொஞ்சம் கசப்படிக்கும், ரசம் சாப்பிட மாட்டேன்றாங்க. நெக்ஸ்ட் மெடிசினல் பிளான்ட் பாருங்கள், முடக்கத்தான் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு. இதை அப்படியே மாடியிலே வளர்ப்பேன். எப்படியும் வீக்லி ஒன்ஸ் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இதை வந்து கீரை குழம்புல ரெண்டு இலை அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றுத்தில் போட்டு யூஸ் பண்ணிவிடுவேன் முடக்கத்தான். இது வந்து ரோஸ்மெரி. இது பறித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இந்த தண்ணியை வந்து சுண்ட வச்சு நான் ஹேருக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், பாப்பாவுக்கும் எனக்கும். ஸோ இது வந்து வல்லாரக்கீரை. பாருங்கள் புதினா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து புதினால நிறைய இருக்குன்னு இப்போ யூடியூப்ஸில் அது இதில் நிறைய வந்துட்டு இருக்குது. நான் இந்த தூதுவளை சட்னி அரைக்கும் போது இந்த மாதிரி சட்னியோடு சேர்த்து இதையும் ஒரு ஒரு புடி போட்டு அரைச்சிக்குவேன். இது பாருங்கள், இது ரொம்ப வாசனையாக இருக்கும். பூவோடு சேர்த்து கட்டலாம். பன்னீர் இலை ரொம்ப ஸ்மெல் இருக்கும். இங்கே மாடிக்கு வந்தாவே நல்லா ஸ்மெல் தெரியும் இதில். நெக்ஸ்ட் அப்படியே வந்தால் இங்கே ஒரு ட்ராகன் இருக்குது.
அது ஒயிட் இருக்கு.
இது வந்து பிங்க் ட்ராகன்.
இங்கே பாருங்கள், இது காய் வச்சிருக்கு. இந்த எறும்பு தொல்லை தாங்க முடியலைங்க, ஏதாவது பண்ணணும். பாருங்க, இதுதாங்க 4 இயர்ஸாக எங்கள் வீட்டில் இருக்குது. வருஷம் வருஷம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 அண்ட் அபோவாவது ஃப்ரூட்ஸ் விற்கும். நான் இது வந்து நிறைய கட்டிங்ஸ் இதுலேருந்து எடுத்து எடுத்து நான் எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 செடி நான் வந்து இதில் டெவலப் பண்ணி ஊரில் எல்லாமே ஃபார்ம் ஹவுஸில் வந்து நிறைய நட்டுட்டேன். இதுலேருந்து எடுத்துகிட்டு போய் வச்ச செடியில் 17 ஃப்ரூட்ஸ் விட்டது. இங்கே பாருங்கள், காய் தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இங்கே 2 காய் வச்சுருக்குங்களா? பாருங்கள், இங்கே ஒரு பூவா, அங்கே 2 பூவா. அப்படியே இங்கே வந்தால் இப்போ தாங்க இது டெவலப் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி ஒரு பெரிய செடி இருந்துச்சு, அது வேர் வந்து வண்டு அடித்து ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ தான் டெவலப் பண்ணிட்டு கொண்டு வந்துட்டு இப்போ பூ விட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே இது வந்து கீழே இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறது மேலே 2 வெரைட்டி முருங்கை மரம் இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் 15 டேஸ் once வீட்டில் வந்து முருங்கைக்கீரை பொரியல். முருங்கைக்காய் நம்ம காசு கொடுத்தே வாங்க வேண்டியதில்லை. கம்மி முருங்கைக்காய் இங்கே பாருங்கள், எங்களுக்கு சீசனே இல்லைங்க, எப்பயாச்சும் ஒரு ஒரு காய்னாலே வந்துட்டே இருக்கும். பூ எவ்வளோ வச்சுருக்கு பாருங்கள். இது வந்து நாட்டி குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி 4 அடி காய் விடும். கீரை குழம்புக்கு, பொரியலுக்கு எல்லாத்துக்கும் அதை யூஸ் பண்ணலாம். அப்புறம் பாருங்கள், இதுதாங்க ஹைலைட்டு. 24x7x365 days இதில் காய் இருக்குங்க, வந்தால் கடிக்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், எவ்வளோ பிஞ்சு வச்சிருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து கீழே இருந்து மண்ணுலேருந்து மேலே ஏற்றி இருக்கும். மாடி தோட்டத்தில் இருக்குது. ஆனால் இது வேர் வந்து பார்த்திங்கன்னா அடியில் பூமியில் இருக்குது. அதனால தான் இது இவ்வளோ காய் வைக்குதுங்க. பாருங்கள், பாப்பா காமிக்கிற எவ்வளோ பெரிய காய் பாருங்கள். அவ்வளோதாங்க, தரணை வந்துச்சு. இதுவுமே இங்கே ஒன்று இருக்குது காமி, இது பாருங்க, கீழே அடியில் ஒன்று இருக்குது.
இது
அங்கே பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ பெருசு தாங்க வரும். அப்புறம் இதுலேருந்தே கீழே இருந்தே அந்த கொடி ஏற்றணும் இல்லைங்களா, ஃபேஷன் ஃப்ரூட்டு. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 காய்க்கு மேலே இருக்குங்க. இவ்வளோ காய் இதில் வரும் அப்படின்ட்டு 50 ருபீஸ் தான் அந்த செடி வாங்கிட்டு வந்து வச்சேன், ஃபேஷன் ஃப்ரூட். இது எவ்வளோ காய் வந்திருக்குன்னு பாருங்களேன். அப்பா, இது வந்து அப்படியே இந்த பழையது காய்கறி பீல் பண்ணுறது இதெல்லாமே வந்து அந்த தோல் எல்லாமே எடுத்து வந்து இப்படி போட்டு வச்சுட்டு இதை உரமாக மாற்றி செடிங்களுக்கு கொடுப்பேன். பாருங்க, இங்கே பொன்னாங்கண்ணி கீரை பாருங்க, பொன்னாங்கண்ணி கீரை. இங்கே ஒரு பாவக்காய் செடி டெவலப் பண்ணி கோழிக்கிட்ட இருந்து மறைச்சி வச்சுருக்கேங்க. இது மிளகா, இது இப்போ தான் பறித்தேன், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட் லெமன், தாய்லாந்து லெமன் அப்படின்வாங்க. இது ஸ்வீட்டாக இருக்குமா. இதான் ஃபஸ்ட்டு காய் நல்லா பழுக்கட்டும்னு விட்டுருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஷார்ட்ஸில் இதனுடைய வீடியோஸ் எல்லாம் தனித்தனியாக வரும், நீங்கள் அங்கே பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ காய் வச்சுருக்கு பாருங்கள், குட்டி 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 குட்டியாக. அது இதுவும் ஒரு பெரிய மிளகாய் செடி தான். இப்போ தான் இதில் மிளகாயும் பறிச்சிருக்கேன். அதை எடுத்துகிட்டு வா. பாருங்கள், இந்த வெரைட்டிஸ் ஆஃப் மிளகாய்ஸ் வந்து நான் இங்கே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ தான் பறிச்சுட்டேன் நான் வீடியோக்கு முன்னாடி. இது காஷ்மீரி மிளகா, இது வந்து ஆர்டினரி. இது கம்மி, இது எடுத்து பாருங்கள், இது வந்து ஆர்டினரி. இந்த கோழி தாங்க எல்லா வேலையும் பண்ணுறது, செடியே வைக்க விட்றது இல்லைங்க, எல்லாத்தையும் பறித்து பறித்து கட் பண்ணிடுறோம். பாருங்கள், இங்கே 2 வெரைட்டி ஆஃப் கத்திரிக்காய் இருக்குது. இது நீட்டு கத்திரிக்காய், இது வந்து குட்டி கத்திரிக்காய். பிரண்டை பாருங்கள், அங்கே ஒன்று காமிச்சில்லைங்களா, இது வேறு வெரைட்டி ஆஃப் பிரண்டை. இது கிரேப்ஸு. 3 இயர்ஸ் கழிச்சு இப்போ தாங்க கிரேப்ஸ் வந்து காய் வச்சிருக்கு, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக. இன்னொரு செடி 1 இயரில் காய் வந்துச்சு
ஓ, அங்க ஒன்று இருக்கு.
பாருங்க, தெரியுதுங்களா? இது வந்து ரோஸு. ரோஸ் தோட்டமே வச்சுருக்குறோம், இருந்தாலும் ஒரு ஆசைக்கு இங்கே மாடியில் ஒன்று வச்சுருக்கேன்.